ஆன்மீக பெரியோர்களே, பக்த கோடிகளே, தினம்தோறும் தமிழன்னையாம் தாமிரபரணி தேவிக்கு நித்திய தீப ஆராதனை நடைபெற்று வருகிறது. இன்றைய தீப ஆராதனை முழு பௌர்ணமி தினத்தன்று இன்றைய கைங்கரியதாரர் திரு ரமேஷ் பாபு ஐயர் கோவை மற்றும் இன்று பிரசாதம் வழங்கி சிறப்பு செய்தவர் கணேஷ் ஹோட்டல். அவர்களது குடும்பம் நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செல்வமும் வழங்க தாமிரபரணி தேவியிடம் சிவனடியார் பெருமக்களால் வேண்டுதல் விண்ணப்பம் வைக்கப்பட்டு இன்றைய தீப ஆராதனை இனிதே
நடைபெற்றது.
ஹர நம பார்வதி பதையே, அரகர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.